Praise the Lord. Hallelujah. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, உங்கள் கண்கள் காண உங்கள் சிறையிருப்பு மாறக்கூடிய நாட்களிலே நாம் இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசு நம்முடைய சிறையிருப்பை மாற்றுவதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட தேவன் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் சிறையிருப்பை நான் மாற்றுவேன், அதை உன் கண்கள் பார்க்கும். அந்த சிறையிருப்பு மாறும் பொழுது இந்த பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை நான் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, எப்பொழுது இந்த சிறையிருப்பு மாறும்? ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு சிறையிருப்புகள் இருக்கிறது. அந்த சிறையிருப்பு எப்பொழுது மாறும் அப்படின்னா, அன்பானவர்களே, இந்த செப்பனியா 3வது அதிகாரம் 20வது வசனம் சொல்லுகிறது, அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன். ஹல்லேலூயா. உங்கள் கண்கள் காண உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது அப்படின்ட்டு. அப்ப இந்த சிறையிருப்பை திருப்பும் பொழுது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா, அக்காலத்திலே கூட்டிக் கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன் என்று கர்த்தர் சொல்றாங்க. அப்ப அன்பானவர்களே, இந்த அக்காலத்துல கூட்டிக் கொண்டு வருவேன்னு சொல்லப்படுகிற இந்த காரியத்தை பார்க்கும் பொழுது, அன்பானவர்களே, இந்த ஆண்டவர் தான் எனக்காய் மரித்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அவர் மீது விசுவாசம் வைத்து அவரை நம்பி அவருக்காக வாழ முற்படுறீங்க பாருங்க, அதுதான் அவர் உங்களை அழைக்கிற விதம். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை அனுப்பி உங்களை அவர் குணமாக்குகிறார். இந்த வார்த்தையை கேட்டு நீங்கள் இயேசுவுக்கு சொந்தமாய் மாறுகிறீங்க பாருங்க, அதுதான் அவர் உங்களை கூட்டிக் கொண்டு வருகிற அனுபவம். அப்ப வார்த்தையை அனுப்பி அவர் உங்களை குணமாக்குகிறார். 107வது சங்கீதம் 20வது வசனத்திலே பார்க்கிறோம், அழிவுக்கு தப்பு வைக்கிறார். அப்ப இந்த உலகம் என்பது ஒரு அழிவுக்குரிய காரியமாக இருக்கிறது. இந்த அழிவுக்குரிய காரியத்திலிருந்து வசனத்தை போதித்து வசனத்தை உங்கள் இருதயத்திலே பதித்து உலகத்திலிருந்து உங்களை தனியே பிரித்தெடுக்கிறார். அதைத்தான் இந்த இடத்துல சொல்றாரு, கூட்டிக் கொண்டு வருவேன். அப்ப நீங்க வசனத்தை கேட்டு இயேசுவை நீங்கள் விசுவசிக்கும் பொழுது அவரோடு நீங்கள் இணைந்து விட்டீர்கள். இயேசுதான் எனக்காய் மரித்திருக்கிறார், எனக்காய் உயிர்த்திருக்கிறார், இன்றும் அவர் ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அந்த வசனத்தை கேட்டு நீங்கள் விசுவாசிகளான பொழுது நீங்கள் அவரோடு இணைந்து விட்டீர்கள். ஹல்லேலூயா. அதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, நாம் எல்லோரும் வார்த்தையை கேட்டு அவருக்குள்ளே இருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது, திரும்பவும் அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன். ஹல்லேலூயா. இந்த சேர்த்துக் கொள்கிற அனுபவம் என்பது பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், அவருடைய நிறைவு. ஹல்லேலூயா.
இந்த ரெண்டாவது பாயிண்ட்ல சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்ற அனுபவத்தை குறிக்கும் பொழுது அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 7-8 வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, அந்த காலங்களை குறித்து அன்று சீடர்கள் கேட்கும் பொழுது அதற்கு ஆண்டவர் சொல்ற காரியம், காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்றாங்க. அப்ப அன்பானவர்கள், இந்த காலத்தை குறித்து பார்க்கும் பொழுது ஆவியானவர் ஒரு மனிதன் மீது ஊற்றப்படும் பொழுது, எப்பொழுது ஊற்றப்படுவார் அப்படின்னா, அவருடைய வார்த்தைக்குள்ளே முதலிலே அவர்களை கூட்டி சேர்த்து பிறகு ஆவியினாலே அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது அவருடைய சிறையிருப்பு மாறுகிறது. 2 கொரிந்தியர் 3:17 சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அப்ப முதலில கூட்டி சேர்க்கிறார், அடுத்ததாக சேர்த்துக் கொள்கிறார். இந்த ஆவியானவர் வரும் பொழுது உங்க வாழ்க்கையில நீங்கள் முற்றிலுமாக இந்த உலகத்திலிருந்து பலவிதமான சோதனைகளிலிருந்து நீங்கள் விடுதலை ஆக்கப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. அந்த விடுதலை ஆக்கப்படுகிறதை உங்கள் கண்கள் காணும். அதைத்தான் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், உங்கள் கண் காண உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது. ஹல்லேலூயா. உங்கள் கண் காண உங்கள் சிறையிருப்பை திருப்பும் பொழுது. அப்ப இந்த சிறையிருப்பு திரும்பணும் அப்படின்னா அதற்கு முன்பதாக ரெண்டு காரியத்தை ஆண்டவர் முன்பதாக வைக்கிறார். என்னது அப்படின்னா, ஒன்று வார்த்தையிலே நிரம்புகிற அனுபவம், வசனத்தை நம்பி நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறது. அடுத்ததாக ஆவியின் நிறைவு, அதுதான் சேர்த்து கொள்கிற அனுபவம். ஹல்லேலூயா. அதைத்தான் அவர் அந்த காலத்திலே சேர்த்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறார். இது பழைய ஏற்பாட்டுல யோவேல் புஸ்தகம் 2:27-28 தான் நம்ம வாட்சி பார்த்தோம் அப்படின்னா, அக்காலத்திலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த காலம்தான் இந்த காலம். அந்த காலம்தான் பரிசுத்த ஆவியானவருக்குரிய காலம். அந்த பரிசுத்த ஆவியானவரை நிறைவை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவுகளை நாம் நிரம்பும் பொழுது நாம் விடுதலையாக்கப்படுகிறோம், சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். அப்ப சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பிறகு கர்த்தர் நமக்கு செய்யக்கூடிய காரியம், இந்த பூமியில் உள்ள மற்றவர்களை காட்டிலும் உங்களை அவர் எல்லா விதத்திலும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் மகிமையுமாய் வைக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதைத்தான் இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் வைப்பேன். ஹல்லேலூயா. பாருங்க, கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு காலத்தில் அன்பானவர்களே, நீங்கள் கைவிடப்பட்டவர்களாகவும் யாரும் நடவாதவர்களாகவும் இருந்திருக்கலாம். ஏசாயா 60:15 சொல்லுகிறது, நீ கை நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதவருமாய் இருந்தாய். ஆனால் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். ஹல்லேலூயா. இந்த அனுபவம் எப்ப வரும் அப்படின்னா, இந்த வார்த்தையில நிரம்பி இந்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்று ஆவியில நிரம்பி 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 ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை சிறையிருப்புகளையும் ஆவியானவர் மாற்றுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிறகு நம்முடைய வாழ்க்கையில அவர் திட்டத்தை நிறைவேற்றுகிறார். அவருடைய திட்டமே உங்களை மகிழ்ச்சியாகவும் கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் வைக்கிறது. ஹல்லேலூயா. அதனால் அன்பானவர்களே, இந்த நாளிலே சோர்ந்து போகாதீர்கள். அவர் உங்களை கூட்டி சேர்த்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையில பாக்குறோம்ல, அக்காலத்தை உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், உங்களை கூட்டிக் கொண்டு வந்தது இந்த நாள்ல பாருங்க. நான் வார்த்தையோடு இருக்கிறேனான்னு பாருங்க. அடுத்து ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றிருக்கிறீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆவியானுடைய அபிஷேகத்துல ஒவ்வொரு நாளும் அனுதினமும் நிரம்புகிற நான் என்று சொல்லி பாருங்க. இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வர முயற்சிங்க. இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வர முயற்சிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சிறை இருப்புகள் எல்லாம் மாற்றப்படும். அப்பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு மகிமையை நீங்கள் பார்ப்பீர்கள். அதனால் அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை தேற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன். அதனால் நிச்சயமாக நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் நம் ஆண்டவர். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதில்லை. அவர் சொன்னதை செய்யும் அளவு உங்களை கைவிடுவதில்லை. அவர் இந்த நாளிலே சொல்லியிருக்கிறார், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று. இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த வார்த்தைக்குள்ள நீங்கள் பிரவேசித்து ஆவி நிறைவிலே வரும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அப்பொழுது உங்க வாழ்க்கையில நீங்கள் மகிமையை பார்ப்பீர்கள். Praise the Lord.